வணக்கம் நண்பர்களே. இப்போது நீதித்துறையை நீதித்துறையில் நீதிபதி சொல்லக்கூடாது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஜெகதீப் துணை ஜனாதிபதி வெளுத்து வாங்குறாரு. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கட்டுக்கட்டாக பணம் கிடச்சதில்ல வர்மான்ற ஒரு வீட்டில் அந்த குடும்பத்தினர் அளித்த தகவல் இருக்குது. தேர்வு சென்று தீ அணைச்சாங்க. அந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்தது? அலகாபாத் உயர்நீதிக்கு மாட்டினா மாற்றினவங்க அங்கேயும் கூடி அவரை வேண்டாம், பதவி ஏற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அந்த வர்மாவை. அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இவர் மேலே எஃப்ஐஆரும் போட முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நாங்கள் பொது ஊழியர்ன்ட்டாங்க. இப்போது மற்ற சிவிலில் வந்து ஒரு தாசில்தார் வேறு ஏதாவதுனாக்கா அவங்க இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்துடுறாங்க. ஏதோ பணம் வாங்கினாங்க அதெல்லாம் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை எடுத்துடுறாங்க, பிடிச்சிட்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நீதிபதியை பண்ண முடியறதில்ல, பேசவும் கூடாதும்பாங்க. அப்போ இப்போ வந்து துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இதை கையில் எடுக்கிறாரு. அந்த கட்டுக்கட்டாக பணம் வந்தது இல்லையா? ஏன்னா இப்போ வந்து அது குறைஞ்சபட்சம் லோக்சபாவில் நூறு எம்பி, ராஜ்யசபாவில் ஐம்பது எம்பியும் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க. நீதிபதி ஏதோ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க கேஸ். அது பார்லிமெண்ட்டில் கூட்டத்தொடர் இதுக்கான முயற்சி நடக்கணுமா, பில் பாஸ் பண்ணணுமாமா, தீர்மானம் கொண்டு வரணுன்றாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தலைமை நீதிபதி அதை கையில் எடுத்து பண்ணணும். ஆனால் அவங்க மாற்றி விட்டாங்க அலகாபாத்துக்கு. இந்த மாதிரி இருக்குது, இது சங்கடமான நிலையை சொல்கிறாரு துணை ஜனாதிபதி. இப்படி இருக்குது. அப்போ பணம் சிக்கியது, அது கரை படிந்த பணமாக, எந்த வகையில் சம்பாதித்தது, யாருக்கு சொந்தமானது, நீதிபதிகள் குவிந்தது எப்படி, இந்த மாதிரி நிறைய அடுக்கா கேள்விகள் கேட்குறாங்க. அப்போது தொண்ணூத்தொன்னில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு காரணமாக தான் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்ய முடியாமல் இருக்குது. அதனால இப்படி நூறு எம்பியும் ஐம்பது ராஜ்யசபா எம்பியும் நூற்றம்பது எம்பி போடணுன்னா அப்போ அந்த சட்டத்தை தான் இருக்குது. சட்டத்தினால கை அரசின் கையில் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கு இனி எப்படி இது பண்ண? ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக எது பெரியது, இந்த மாதிரி இப்போ ஏற்கனவே இந்த ஸ்டாலின் அந்த இதுக்கு வாங்கியிருந்தார் இல்லையா, யூனிவர்சிட்டி மேட்ருக்கு, அதுக்கு இவர் தான் சொல்லியிருக்காரு, இங்கே யாரோ இந்த மாதிரி பண்ணுறாங்க ஒரு சாருக்கு சார்ந்து, அதனால் நீங்கள் ஹைகோர்ட்டில் போடுங்கன்னு. ஹைகோர்ட்டில் போட்டதை நேற்று குறிப்பிட்டிருந்தேன். ஹைகோர்ட்டில் போட்டப்போ அந்த நீதிபதி வந்து அது சாரா பதில் கொடுத்தது தான் நான் கொலை மிரட்டல் விடுக்கிறாங்கலாம் குறிப்பிட்டிருந்தது இல்லையா. அப்போ இங்கே கவர்னர் அவர் சொல்லி துணை ஜனாதிபதி சொல்லி தான் இங்கே போட்டார் ஹைகோர்ட்டில். பொதுவாக ஹைகோர்ட் சாதகமாக இருக்கும், சில இதை பொறுத்து இருக்குது, மாறி வரும். அப்போது இங்கே அங்கே வந்து அப்படி கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த முதலமைச்சரை இது பண்ணலான்னு. அப்போது அது வந்து காரணம் அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் அரசு மேலே வெறுப்பாக இருக்கும் அப்படின்லாம் ஜெகதீப் தன்கர் கவர்னர்கிட்ட சொன்னதாகவும் குறிப்பிட்றாங்க. இப்போ இங்கே போட்டு இது சக்ஸஸ் ஆயிடுச்சு, நீதிபதி கொடுத்துட்டார் தீர்ப்பு அப்படின்போது அவர் என்ன அது கடையில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த வில்சன்றவர் சங்கிகள்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ச அப்போ நீ வந்து வக்கீலாக வரல, அந்த சார்பாக வந்து திராவிட மாடல் மாதிரியே வர்ற, அதனால் இனிமேல் கோர்ட்டுக்குள்ளே விடுறதா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டாங்க.
யார்? வில்சன் எம்பி வக்கீல். ஏன்னா அவர் தானே இவருக்கு நிலுவையில் இருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தது. அதனாலே கடுப்பாயிட்டார் ஸ்டாலின். போய் அந்த வார்த்தையெல்லாம் அங்கே சங்கி இங்கின்னா ஸோ அந்தளவுக்கு வளர்த்து விட்டாங்க. அதான் நீ போட்ட பிச்சையெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் பேசினா இப்போது வில்சனே கேள்விக்குறியாக விடலாமா வேண்டாமான்ற மாதிரிலாம் கொண்டு போய் நிற்கிறாங்க. ஸோ இதுக்கு மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் ஆட்சி பரிபாலனத்துலேயும் இந்த மாதிரிலாம் லஞ்சம் லாவண்யம் கொலை எல்லாம் பெருகி நீதி பரிபாலனத்தையும் குட்டிச்சோறு பண்ணிடுறாங்க. அது மக்கள் தான் முடிவு பண்ணணும், இந்த மாதிரி நபர்கள்லாம் என்னன்றது பார்த்துக்குவோம். இது ஒரு பக்கம். இப்போ அண்ணாமலையே மௌனமாக இருக்கான்னு கேட்டால் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பார்க்குறாரு, நயினார் என்ன பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா அவருக்கு வந்து அகில இந்திய லெவலில் பொறுப்பு கொடுப்பாங்க. பொறுப்பு அவெல்லாம் இல்லைன்னா அந்த திமுக சொம்பெல்லாம் வந்து அண்ணாமலை கிடையாது, அது இருக்கும்போது உங்களுக்கு சவாலாக இருந்தது. இப்போது ஸ்பேஸ் இது ஏதோ டெல்லி ஒரு யூகம் வடிவமைக்கிறாங்க, அது புரிஞ்சிக்காமல் ஏதோ உளறிட்டு இருக்கான். அப்புறம் வந்தாச்சுன்னா உங்கள் ஆட்டம் க்ளோஸ் ஆகிரும். அதுதான் இங்கே இப்போ கூடி பாருங்கள், அறிக்கை கொடுத்துருக்காரு. இந்த தமிழகத்தில் வந்து சமூக நீதி விடுதின்னு அறி அந்த ஆதி திராவிடர் ம ஏழை மாணவர்கள் படிக்கிறதுல வந்து அப்படி குறிப்பிடார் ஸ்டாலின். ஆனால் அந்த விடுதியில் ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அண்ணாமலை சொன்னது ஒன்றும் விடுதியெல்லாம் பராம கிடையாது, குடிநீர் வசதி, சுத்தமான கழிப்பறை, பழுதிருந்து இடிந்து விழும் நிலையில் கட்டடம் இதெல்லாம் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு மாணவர்கள் விடுதியில் தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஒரு ஒரு லட்சம் மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். உணவு செலவுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிடுறது திமுக அரசு தெரிவித்துள்ளது. சராசரியாக முப்பத்தொம்பது ரூபாய் மட்டுமே செலவிடுது. ஒரு மாணவருக்கு தினமும் ஐம்பது ரூபாய் வீதம் மாதம் ஆயிரத்தி நூறு உணவுப்படி வழங்குவதாக கூறி வருகின்றனர். இது என்ன எங்கே போகுதுன்னு தெரில. தங்கு படிக்கும் மாணவர்களுக்கு உணவுப்படி மாதம் ஆயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் உயர்த்த வேண்டும் பல முறை கோரிக்கை வைத்தும் கண்டுகொள்ள முதல்வர். ஆயிரத்தி ஐநூறே போடுறதில்ல, ஐயாயிரம் எங்கே கொடுப்பாங்க? பட்டியல் சமூக மக்கள் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு வழங்கும் நிதியை ஆயிரத்தி பள்ளியில் மாணவர் விடுதிகளை மேம்படுத்த விடாமல் திமுக அரசு ஆண்டுதோறும் திருப்பி அனுப்புது. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அப்போ தமிழகம் முழுவதும் மாணவ மாணவியர் விடுதிகள் அவல நிலை இருக்க தன் விளம்பர ஆசைக்காக விடுதியின் பெயரை மட்டும் குறிப்பிட்ட மாதிரி மாற்றி ஸ்டாலின் விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறார். விளம்பரத்துக்காக வெளியே விடுதியில் பெயர் மாற்றத்தால் மாணவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. இதெல்லாம் ஒன்றும் இல்லை.